என்ன எப்படியாவது சீயமாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன் இந்த நாட்டு மக்களெல்லாம் அவரை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் என்ன பார்க்குறதுக்கு அவர் வீட்டுக்கு வந்து என்ன பார்த்தாரு பாருங்க இதை விட ஒரு பெருமை ஒரு மனுஷனுக்கு இருக்கவே முடியாது அந்த பெருமை எனக்கு கிடச்சிருக்கு அது கடவுளுடைய கிரகம் அதை நான் பெருமைப்படுறேன் ரொம்ப பெருமைப்படுறேன் பல் பல படங்கள் நீங்கள் நடிச்சிருக்கீங்க ஒரு சிறந்த வழியாக இருந்துருக்கீங்க ஏன் முதலமைச்சரை இது ஒவ்வொரு மக்களுக்கும் ஏற்படக்கூடிய வாழ்க்கை இது எண்ணம் ஆனால் எனக்கு வந்து நான் வந்து கலைஞருடைய காலத்துல இருந்து நடிப்பில் இருக்கேன் அவருடைய டைலாக் எல்லாம் பேசியிருக்கேன் பார்த்து நடிச்சிருக்கேன் அன்னையிலருந்து நான் வந்து இவர் இப்போ இருக்கக்கூடிய சிஎம்மை சின்ன வயசில் இருந்து பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன் ஆனால் சிஎம் ஆனதுக்கப்புறம் பார்க்கல அது எனக்கு ஒரு பெரிய ஒரு ஏக்கமாக இருந்தது அது இன்றைக்கும் அந்த ஏக்கம் எனக்கு தீந்துருச்சு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு சிஎம் சார் வந்து இன்னைக்கு உங்கள்கிட்டமாக பேசிட்டு இருந்தார் அதை பற்றி அதை விட என் சந்தோஷம் என்ன இருக்குது என்ன பேசுனார் என்ன செஞ்சாருன்னா எனக்கு புரியல ஆனாலும் அவர் மூஞ்சியவே பார்த்துக்கிட்டு இருந்தேன் அவர் பேசினதையே கேட்டுக்கிட்டு இருந்தேன் இப்போ என்ன பேசுனாருன்னு கேட்டிங்கன்னா சொல்ல தெரியாது நான் அப்படி லைச்சு போய் பார்த்தேன் பார்த்தேங்க